வாழ்வோம் வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்களால் சீடர் காவிலட்சுமி உயிர்ப்பு தியான யோகா கற்றக. அதாவது இந்த முதுகுக்கு பாருங்க, பேருக்கு இங்க வலி இங்க வலி போட்டு தட்டிக்குவாங்க, தேய்ச்சி விட சொல்லுவாங்க. அந்த முதுகு அப்படி இருக்கிறப்போ நீங்க என்ன செய்யணும்னா, இந்த கழிவுகள்லாம் கழிஞ்சு காடே படைஞ்ச பிறகு அப்படியே உட்காந்துக்கிட்டு இந்த முறுக்கணமா இருக்கிற துணியை லேசா நனைச்சிக்கிறது, ரொம்ப தண்ணீர் போட்டு நனைச்சு முழிக்கிறோம். தண்ணியெல்லாம் ஈரப்பசம் மட்டும் இருக்கணும். உட்காந்துட்டு பின்னால போட்டு நம்ம பெரியவங்கெல்லாம் இப்படி தேய்ப்பாங்க, இப்படி தேய்ப்பாங்க. அந்த முதுகு தண்டோடு சேர்ந்து இப்படி தேய்ப்பாங்க ஒரு 4-5 தடவை. அதே மாதிரி அடுத்த பக்கம் 4-5 தடவை தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் என்ன செய்யணும்னா, கொஞ்சம் அப்படி போட்டு இப்படி துணி போட்டு நல்லா கொஞ்சம் கீழே வரைக்கும் மேலேருந்தா கீழே செய்யணும். செஞ்சுட்டு முடிஞ்சா பக்கத்துல செவுரு இருந்தா ஒவ்வொரு பகுதியா அவசரம் இல்லாம அழுத்தணும். ஏன்னு வரும் வாயுவை ஒரு 3 தடவை இந்த பக்கம் செஞ்சுட்டு, இதுக்கு நீங்க ஒரு இது 100 மில்லி தேங்காய் எண்ணெயில வெள்ளை பூண்டு ஒரு நல்லா பொடி பொடியா தட்டி கொஞ்சம் தட்டிக்கோங்க. போட்டு வெயில் வைங்க. ஏன் வெயில் வைக்கணும்? வெயில் வச்சா சூரிய புடன்றது அது எந்த தன்மை இருந்தாலும் நல்ல தன்மை பெருக்கி கொடுக்கும். சூரியனுக்கு அவ்வளவு சக்தி. அதனால அதை அப்புறம் வடச்சட்டியில் போய் சூடு பண்ணுங்க. சூடு பண்ணி சத்திரங்கன்னு வச்சுட்டு தினமும் காலையில வெறும் பக்கத்துல 3 சொட்டு விட்டு கொண நாட்கள் நக்கி சாப்பிடுங்க. காரமா தான் இருக்கும். வாயுவை எங்கேயும் சேர விட கழிச்சு விடும். எளிய முறை தினம் இதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.